Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கான வைகாசி மாத பலன்களை இப்போது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ராசிநாதன் எட்டுல இருக்கார். பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள். ராசிநாதன் எட்டுல இருக்கையில பணவரவுகள், மன கஷ்டங்கள் கூடுதலாக இருக்கும். பணவரவுகள் குறைவாக இருக்கும். ஏடாது நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் சம்பாத்தியம் கைக்கு வரலையே அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகளோடு போகும். இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால கன்னிராசிக்காரவங்களுக்கு சூரியனுடன் புதன் சேருகிறார். சூரியனோடு புதன் சேரையில் ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு நிம்மதியான அமைப்புகள், இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளோடு கன்னிராசிக்காரவங்களுக்கு எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. பத்தில் குரு இருக்கிறார். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றங்கள், வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய இந்த மாதத்துக்கு அப்புறம் தான், இந்த மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு பிறகு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டக்கூடிய, பிரம்மாண்டமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை பெறுறீங்க. புதிய தொழில் அறிமுகம், தொழில்துறையில் ஒரு முன்னேற்றங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் இந்த மாதத்துலேருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள். அப்பாவுடைய உதவி உங்களை தேடி வரக்கூடிய, அப்பாவுடைய சொத்துக்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த மாதத்துல உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், பணவரவுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாசத்துல ஓரளவிற்கு உங்களுக்கு பணவரவுகள் நல்லாவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளோடு இருக்குது. மனநிலை, தேக ஆரோக்கியங்கள், உடல்நிலை ஆரோக்கியங்கள் எல்லாமே இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே நல்லாவே இருக்கும். அது வரலும் கொஞ்சம் சிக்கலான அமைப்புகள், அதுக்கப்புறம் நல்லா இருக்க போறீங்க. உச்ச சுக்கிரன் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் எந்த ஒரு சிந்தனையாக இருந்தாலும் உயர்நிலை சிந்தனையாக அமையும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து வந்த நிலையில படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். வேலை அமைப்புகள்லாம் சூப்பராக இருக்கும். வேலையெல்லாம் அருமையாக கிடைக்கும். பண வரவுகள் இன்னும் ஒரு மாதம், அடுத்தடுத்த மாதத்துல பண வரவுகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய, புதிய தொழில் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. பதவி உயர்வுகள் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பார்க்காம எதுவும் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்க்காமல் நடக்கக்கூடிய பதவி உயர்வுகள்லாம் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதையும் பற்றி கவலையே பட வேணாம். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள், புதிய தொழில் தொடக்கம், எடுத்த காரியம் வெற்றி. ஆறாம் அதிபதி உங்களது ராசியை பார்க்கறதுனால கடன் வாங்கி தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த ஒரு வருஷத்துக்கு கடன் எளிதில் கிடைக்கும். அதை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம், அதை வச்சு ஒரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளில் ஒரு நன்மைகளாக அமையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள்.
உங்களுக்கு பனிரெண்டில் கேது பெயர்ச்சியாக இருப்பதும், இதுவரையிலும் ராசியில இருந்த கேது பன்னெண்டுக்கு போறாரு அப்படிங்கிறதுனால மனநிலையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். இதுவரையிலும் இருந்து வந்த மன மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல இருந்தே உங்களுக்கு அப்படியே கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது அப்படிங்கிறதுனாலே ஆறுல ராகு இருக்காரு. அப்ப கடன்கள் கெடும், கடன் அடையும் அப்படிங்கிறது மாதிரி இந்த கடன் இதோடு சரியாக போயிடும் அப்படிங்கிறது மாதிரி எல்லாத்தையும் அடைக்கணும், கடன் அடைச்சு நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோடு வரப்போறீங்க. அதனால ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதும் அதை குரு பார்க்கிறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. உங்களுக்கு கடன்கள் அடையக்கூடிய, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால கொஞ்ச நாளைக்கு உடல்நிலையில கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கும். வேலைக்கு போறதுல கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து எப்படி முயற்சி செஞ்சு பழக்கத்துக்கு கொண்டு வரணும், எதையுமே வெள்ளனை எந்திரிக்கணும், குளிக்கணும், சாப்பிடணும் அப்படிங்கிறது மாதிரி டயத்தை அப்படியே கீப்பப் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால டயத்தை ஃபாலோ பண்ணி அப்படியே போகிறது மாதிரியான எல்லா விஷயங்களையும் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சனி ஏழில் இருக்கிறதுனால உடல் அசௌகரியங்களை கொடுக்கும், அதனால ஒரு நோயை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. காலைல எந்திரிச்சா சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளோடு காலையில் எந்திரிச்சோம்னா அருமையாக இருக்கும். அதனால கன்னிராசிக்காரவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. புதன் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நகை ஆபரணங்கள் பேங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வங்கியில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களான நல்ல ஒரு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே போகும். இதிலிருந்து உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியும். வாழ்த்துக்கள்.